மேல இருக்க இந்த வீடியோ தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய WhatsAppக்கு ஷேர் ஆச்சு. இந்த வீடியோவ பத்தி கண்டிப்பா நான் ஒரு சட்டப்பதிவு போடணும்னு நெனைச்சிருந்தேன். எனக்கான நேரம் வந்து இன்னைக்கு தான் கிடைச்சது. அதனால நான் போடுறேன். அதாவது இந்த வீடியோல வந்து நான் ஒரு 2 விஷயங்கள் எடுத்திருக்கேன். ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு RTI கேட்டா ஏன் போலீஸ் ஆபீசர கோவப்படுத்துது? 1. அண்ட் 2வது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காவல் நிலையத்துல வீடியோ எடுக்கலாமா செல்போன்ல? அப்படின்றது தான் இன்னைக்கு ஒரு கான்செப்ட்டா எடுத்திருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோல என்ன இன்சிடென்ட் நடந்ததுன்றத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அதாவது இந்த வீடியோ எடுக்கிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காவல் ஆய்வாளர்ட்ட தன்னுடைய மாட காணோம்னு சொல்லி புகார் குடுத்திருக்காரு. எந்த வண்டின்னு சொல்லி அந்த வண்டி நம்பரையுமே சொல்றாரு. இந்த ஆய்வாளர் வந்து, நான் தான் அந்த வண்டிய விசாரிச்சேனே, அது கோழி வண்டி தானே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ என்ன பெட்டிஷன் மேல பெட்டிஷன் போடுற? நீ RTIல பதில் கேட்டீன்னா, நான் இப்படிதான் பதில் குடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமிராவே பேசுறாரு. அதன் பிறகு வந்து அந்த பையன் வந்து வீடியோ எடுக்கிறத பாத்துறாரு. பார்த்துட்டு அந்த பையன் டேய் வீடியோ குடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த பையன் அங்கிருந்து போறாரு. அப்படியே அந்த வீடியோ ரொட்டேட் ஆகுது. அங்க இந்த பையன் கூட்டிட்டு வந்த ஒரு நபர் சக காவலர்களா சேர்ந்து இது பண்றாங்க. இன்னொரு பையனும் தெரியுறான். மடக்கி பிடிக்கிறாங்க. இல்ல அடிச்சாங்களா என்னன்றது நமக்கு அந்த வீடியோ முழுசா தெரியல. அதுக்கடுத்து கட் ஆகுது. அந்த பையன் கத்துறான். இது மட்டும் தான் தெரியுது நமக்கு. அந்த பையன் இந்த ஆய்வாளர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ கண்டிப்பா வந்து எடுத்திருப்பான் சட்டப்படியா. அவர் பண்ணது ஒரு மனித உரிமை மீறல். என்ன வழக்கு போடணுமோ அவர் மேல போட்டு என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ உயர் அதிகாரிகள்ட்ட சொல்லிட்டு கண்டிப்பா அதுக்கான நடவடிக்கைகள் கண்டிப்பா எடுத்திருப்பாங்க. நம்ம இந்த வீடியோக்குள்ள போவேணாம். நம்ம இதுல இருந்து என்ன சட்டப்பதிவு தெரிஞ்சுக்க போறோம்? ஏன் ஒரு போலீஸ் ஆபீசருக்கு RTI எழுதுனா கோவம் வருது, RTIல கேள்வி கேட்டா கோவம் வருது அப்படின்னா, அதாவது சம்பந்தப்பட்ட அதே காவல் ஆய்வாளருக்கு நீங்க வந்து எப்பயுமே ஒரு RTI petition எழுதவே கூடாது. RTI பொறுத்த வரைக்கும் சிட்டினா வந்து டிசி தான் வந்து பொது தகவல் அலுவலரா வருவார். ஜாயிண்ட் கமிஷனர் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் மேல்முறையீட்டு அதிகாரியா வருவார். இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் நீங்க வந்து RTI எழுதுறதா இருந்தா எழுதணும். இந்த பையனுமே சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டருக்கு எழுதிருக்குப்பான்னு நினைக்கிறேன். அதனால அந்த இன்ஸ்பெக்டர் வந்து காவல் நிலையம் கூப்பிட்டுருப்பாரு. கூப்பிட்டு என்ன இது RTI petition போடுற, கேஸ் இது பண்ண செய்யணும், ஏதாவது ஒரு விட்ரா பண்ணலான்னு கூப்பிட்டுருப்பாரு. அந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்க நடந்திருக்கும். ஏதோ ஒரு சட்ட பூர்வமான விஷயம் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நானுமே ஒரு ஆய்வாளருக்கு சட்ட கல்லூரி படிக்கிறப்ப ஒரு ஆய்வாளருக்கு RTI எழுதினேன். அந்த ஆய்வாளர் சொன்ன 2 வார்த்தைகள் இன்னுமே எனக்கு ஞாபகம் இருக்கு. சார், உங்களை மாதிரி பெட்டிஷன் அட்வொகேட்லாம் எவ்வளவு பேரை பார்த்துட்டோம் நாங்க, ஒன்னும் முன்னேற முடியாது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நீங்க என்ரோல்மெண்ட்னா எங்கள்கிட்ட தான் சார் வரணும், பார்த்துக்கோங்கன்ற மாதிரி ஒரு மிரட்டும் தோணியில பேசினாரு. எதுக்குமே சலிக்காம தொடர்ந்து நான் என்னோட சட்ட நடவடிக்கையில ஈடுபட்டுட்டு தான் இருந்தேன். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த காவல் ஆய்வாளர் அங்கிருந்து மாறிட்டாரு. அதன் பிறகு அவரை வந்து நான் ஒரு நாள் செஷன்ஸ் நீதிமன்றத்துல பார்த்தேன். நான் வழக்கறிஞராக உள்ள உட்கார்ந்திருந்தேன். அவர் ஒரு ஹையர் ஆஃபீஷியலுக்கு செக்யூரிட்டி கார்டா வெளியில நின்று இருந்தார்.
என்னை அங்கேருந்து பார்க்குறாரு. அவருக்கு நான் யாருன்றது அடையாளம் தெரியுது. என்னை பார்க்கவும் முடியாமல் ஒரு மாதிரியான ஒரு ரியாக்ஷன் கொடுத்திருந்தாரு. ஸோ இதுதான் வந்து ஒரு சட்டத்துடைய பவர். நம்ம வந்து சட்டப்பூர்வமாக என்ன விஷயங்கள் பண்ணுறோமோ அவங்களுடைய மைண்டில் நம்ம கண்டிப்பாக ஞாபகமாக இருப்போம். ஸோ சட்டம்ன்றது ரொம்ப அவ்வளோ பவரான விஷயம். ஸோ RTIன்றது இந்த கிரிமினல் விஷயங்கள்லையுமே நீங்கள் டிஃபென்ஸ் எவிடன்ஸ் எடுக்கிறப்ப கண்டிப்பாக வந்து இந்த RTIன்ற விஷயம் வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். அந்த போலீஸ் ஆஃபீஸர் என்னென்ன தப்புகள்லாம் பண்ணியிருக்காரு, செஞ்சிருக்காருன்ற விஷயங்களும் நம்ம கொண்டு வரலாம். அதே மாதிரி ஒரு RTI எழுதும்போது பர்சனலான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. ஒரு காவல் நிலையத்துல என்ன பதிவேடுகள் பராமரிக்கிறாங்களோ, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாருன்னா அந்த இன்வெஸ்டிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த பதிவேடுகளை குறிப்பிடுவாரோ அந்த பதிவேடுகளை குறிப்பிட்டு தான் நீங்க கேள்விகள் கேட்கணுமே தவிர, என்னுடைய புகார்ல எப்ப நடவடிக்கை எடுப்பீங்க, எப்ப எஃப்ஐஆர் போடுவீங்க, நீங்க எப்ப வந்து பாத்தீங்க ஸ்பாட்டுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க தவிர்க்கணும். RTI வந்து போலீஸ் ஸ்டேஷன் எழுதுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஃபார்மேட் இருக்கு. நான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நான் கண்டிப்பா வந்து இந்த RTI பற்றிய விஷயங்களும், காவல் நிலையத்துல என்ன மாதிரி RTI எழுதணுன்ற விஷயங்களையும் RTIன்னு சொல்லிட்டு ஒரு தனி டாபிக்காவே நான் கண்டிப்பா சொல்றேன். ஸோ RTIன்றது கம்பல்சரி ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்களும் ஒரு போலீஸ் வந்து அவங்க மேல ஒரு தவறான நடவடிக்கைகள் எடுத்துட்டாங்க, தொடர்ந்து ஒரு கேஸ் போட்டுட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு பெட்டி கேஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தொடர்ந்து ஒரு RTI அந்த போலீஸ் ஆஃபீஷியல் மேல எழுதின காரணத்தினாலேயே அவங்க மேல ஒரு பொய் வழக்கை போட்டு கூட அந்த கேஸையும் நாங்க கண்டெஸ்ட் பண்ணி நடத்திட்டு தான் இருக்கிறோம். இன்னைய வரைக்கும் அவங்க மனம் தளராம இரண்டாம் மேல்முறையீடு வரைக்கும் போயிட்டு அதை வழக்கா பதிவு செஞ்சு இன்னை வரைக்கும் தகவலை கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா அபிஷியல்ஸுமே அந்த செகண்ட் அப்பீலுக்கு வர வச்சு அவங்க தரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பேசிக்கான ஒரு படிப்பு படிச்சவங்க தான். இருந்தாலும் இந்த RTIல ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் அவங்க. தொடர்ந்து அவங்களோட முயற்சி வந்து போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களோட சட்ட முயற்சிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது, இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வீடியோ எடுக்கலாமா அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த பையன் வீடியோ எடுத்தது பாத்தீங்கன்னா தவறான விஷயம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. ரீசெண்டா பாம்பே ஹைகோர்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா காவல் நிலையம் ஒன்றும் தடை செய்யப்பட்ட பகுதியோ சீக்கிரட்டான பகுதியுமே கிடையாது. வழக்கு கொடுக்குறவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, தங்களோட நடவடிக்கை தங்களுடைய வழக்குல கரெக்டா தான் நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அந்த நடவடிக்கைகளை வீடியோ எடுக்கிறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அப்ப எப்படி அந்த காவல் ஆய்வாளர் வந்து இப்ப புகார் கொடுத்தவங்களே வந்து பாத்தீங்கன்னா உன் மேலேயே கவுண்டர் கேஸ் போட்டுருவேன், ஒழுங்கா கேஸை வாபஸ் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் எழுதி கொடுக்குற கேசஸ்லாம் நம்ம எவ்வளவோ கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கிறோம் நம்ம. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி வீடியோ எடுக்கலைன்னா எப்படி தெரியும் அந்த ஆய்வாளர் வந்து ஒழுங்கா விசாரிக்கிறாரா, அந்த காவல்துறை அதிகாரி விசாரிக்கிறாருன்றது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுல கண்டிப்பா தப்பே கிடையாது. நீங்க வேற ஒரு இன்வெஸ்டிகேஷன்லயோ வேற ஏதாவது ஒரு சீக்கிரட்டான விஷயங்களையோ மட்டும்தான் நீங்க வந்து வீடியோ எடுக்கிறத தவிர உங்களுடைய வழக்கு நடவடிக்கைகளை நீங்க வீடியோ எடுக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. அதே மாதிரி அபிஷியல் சீக்ரசி ஆக்ட் section 3 கீழேயும் வந்து அது தப்பே கிடையாது. நீங்க தாராளமா வீடியோ எடுக்கலாம். அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்லயும் ரீசெண்டா வந்து 2024ல ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. காவல் நிலையத்துல வந்து வீடியோ எடுக்கிறதுல வந்து எந்தவித தவறுமே கிடையாது, ஆட்சேபனை கிடையாதுன்னுமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீங்க காவல் நிலையத்துல வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப உஷாரா இருங்க. ஆனா என்ன வேணாலும் அங்க நடக்கலாம். அதனால ரொம்ப உங்களை நீங்க செக்யூர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஒரு காவல் நிலையத்துக்கு போனா என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பின்பற்றணும், ஒரு விசாரணைக்கு உங்களை கூப்பிட்டா என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கடைபிடிக்கலாம் என்று சொல்றதுக்கு தொடர்ந்து நம்ம அடிப்படை சட்டம் அறிவோம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நான் தொடர்ந்து ஒரு ஒரு வீடியோக்களா உங்களுக்கு உபயோகம் உள்ள வீடியோக்களா போட்டுட்டு தான் இருப்பேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.